உள்ள வெளியே ஆட்டம் பாஜக போட்டு கொடுத்த நாடகம். பழனிசாமியோட பகல் விஷயத்தை அதிமுக தொண்டர்களை நம்ப தயாராக இல்லை. அதுதான் உண்மை. பாஜக அதிமுக இவங்க ரெண்டு பேரோட படுபாதக செயல்களை தடுக்கிறது தான் நம் முன்னால் இருக்கக்கூடிய முக்கிய கடமை. மாநில சுயாட்சி கோரிக்கையை பொறுத்தவரை இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தி அமைக்க.
சேலத்தில் நடந்த இளைஞரணி மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கிருந்த நாற்காலிகள் அனைத்தும் காலியாக காணப்பட்ட காணொளி இணையத்தில் பரவி வருகிறது. இதனை குறித்து இணையவாசிகள் இவர் தத்தி போல் பேசுவார், இவர் பேசுவதெல்லாம் யார் கேட்பா, அதனால்தான் அனைவரும் எழுந்து சென்று விட்டனர் என்று கூறி விமர்சித்து வருகின்றனர். சேலத்தில் அமைச்சர் உதயநிதி தலைமையில் இளைஞரணி மாநாடு நடைபெற்றது. இதில் திமுக அமைச்சர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் முதல்வர் ஸ்டாலின், எம்பி கனிமொழி போன்றவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இரண்டு லட்சம் பேர் அமரும் வகையில் நாற்காலிகள் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் நாற்காலிகள் அனைத்தும் காலியாக இருந்த காணொளி அங்கிருந்தவர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் திமுகவினர் நடத்தும் பல கூட்டங்களை மக்கள் மட்டுமின்றி திமுக தொண்டர்களை புறக்கணிப்பது போன்ற காணொலிகளும் அவ்வப்பொழுது இணையதளங்களில் வெளியாகி வருகிறது. அந்த வகையிலே திமுகவினர் நடத்தும் கூட்டங்களுக்கு திமுக தொண்டர்கள் சாப்பாட்டுக்கு முந்தியடித்து செல்வதும் பணத்தை வாங்குவதற்கு செல்வதுமே மட்டுமே இருக்குமே தவிர திமுகவில் உள்ள நிர்வாகிகள் மேடையில் பேசுவதை கவனிப்பதற்காக எந்த ஒரு திமுக தொண்டரும் மக்களோ கலந்து கொள்வதில்லை என்று கூறி சமூக ஆர்வலர்கள் தங்களது கருத்தினை கூறி வருகின்றனர். இணையவாசிகள் கூறி வருகின்றனர். திமுகவினர் மீதுள்ள அதிருப்தி காரணமாகவே மக்கள் திமுக அரசை புறக்கணித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.